அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL D T H INFO channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல் டிடிஹெச்சில் புதுசாக டால்பி டாரத்துடன் வந்து ஒரு புதிய ஹெச்டி செட்டாப் பாக்ஸை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Tamil D T H info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க குட்டியாக ஒரு அன்பாக்சிங் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இதனுடைய ஃபீச்சர்ஸ்லாம் என்ன இருக்குது, எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நாம் பார்க்கலாம். ஏர்டெல் டிடிஹெச்சில் கடைசியாக லான்ச் பண்ண மினி ஹெச்டி அப்படின்ற கூடிய செட்டாப் பாக்ஸ் பிளாஸ்டிக்கில் ஸ்கொயராக வந்திருக்கும். அந்த செட்டாப் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸ் எதுவும் வந்து நம்ம அந்த ப்ராடக்ட்டை வந்து குறை சொல்ல முடியாது. பட் ஆனால் வந்து பாக்ஸ் கம்ப்ளைண்ட் வந்து எக்கச்சக்கமாக வந்துட்டு இருந்தது. ஆறு மாதம் ஆக்டிவேஷன் போடுறோம் அப்படின்னா ஆக்டிவேஷனுடைய ஆறு மாதம் காலம் முடியறதுக்கு முன்னாடியே பாக்ஸ் வந்து நிறையா வந்து கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருந்தது. ஸோ அதை வந்து குறை தீர்க்கும் வகையில் வந்து ஏற்கனவே வந்து ஹெச்டி ஸ்மார்ட் அப்படின்ற கூடிய ஒரு செட்டாப் பாக்ஸில் வாங்கின அதே கம்பெனிலே வந்து இப்போ வந்து ஆர்டர் பண்ணி மினி, அதாவது இதுக்கு என்ன நேம் அப்படின்றது கரெக்டாக எனக்கு தெரியல. ஸோ வந்து அது அவந்தே கம்பெனியில் நம்ம சூப்பராக பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. இதுவுமே இல்லை என்னென்ன குறைகள் இருக்குது, நிறைகள் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். எடுத்த உடனே ஃபஸ்ட்டு எப்பவும் போல் தான் ஏர்டெல் டிஜிட்டலுடைய மேனுவல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப டீட்டெயிலாக இருக்குது. உள்ளே என்னென்ன ரிமோட் ஃபங்க்ஷன் எல்லாமே இருக்குது. புது பாக்ஸ் அப்படின்னா நான் படித்து பார்த்தேன், உங்களுக்கு விருப்பம்னா படித்து பார்த்துங்க. பாக்ஸை பற்றி நம்ம அடுத்து பார்ப்போம். உள்ளே வேறு என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத பார்த்தலாம். Okay, H D M I cable one point five metre கொடுத்துருக்குறாங்க. ஏர்டெல் அடாப்டரு ஏர்டெல் அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா twelve volt one point five amps கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி ஏர்டெல்லில் எப்போவுமே டூ ஆம்ஸ் தான் கொடுப்பாங்க ஹெச்டி செட்டாப் பாக்ஸ்க்கு. One point five amps adapter கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு சேஞ்ச் இருக்குது. ரிமோட் எப்பவும் போல் தான், யூனிவர்சல் வழக்கம் போல் ரிமோட்டு. ரிமோட் குவாலிட்டி எப்பவும் போல் சூப்பராக இருக்குது. இதுக்கு எப்போவுமே ஒரு கவர் போட்டு வரும், அந்த கவர் இல்லாமல் வருது இதில். ஓகே, நிப்பான் பேட்ரி வந்து ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பாக்ஸை பார்த்துடலாம். பாக்ஸ் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. முன்னாடி Airtel digital T V and Dolby digital H D அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. சென்டராக ஒரு பட்டன் ஒன்று இருக்குது. பவர் பட்டனை வந்து சென்டராக அழகாக வச்சுருக்காங்க. அது உள்ளே வந்து ஒரு லைட் எரியறது மாதிரியான செட்டிங்ஸ் இருக்குது. சைடில் யூஎஸ்பி போர்ட் ஒன்று இருக்குது. பேக் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பவர் இன்புட்டு, ஹெச்டிஎம்ஐ இன்புட்டு, அடுத்து ஏவி இன்புட்டு, ஆண்டனாலேருந்து வரக்கூடிய சிக்னல் இன்புட்டு. பரவாயில்ல, பாக்ஸ் வந்து சின்ன சைஸ்க்கு மாற்றினாலும் ஏவி வந்து திருப்பி ஏஆர்சி மூலம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டாங்க. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக் கொடுக்காம. இந்த பாக்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா காம்பேக்டாக இருக்குது. நம்ம உள்ளங்கையில் வச்சோம்னா ஒரு சின்ன அளவு தான் இருக்குது. ஓகே, பாக்ஸ் வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்குது.
பாக்ஸ் ஆன் பண்ணி எப்படி இருக்குது ஃபீச்சர்ஸுன்றதை பார்த்துடலாம். பாக்ஸ் ஆன் பண்ணோன்னே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீன் கலர் லைட் எரியுது அதில், அந்த பவர் பட்டனில். வழக்கம் போல் தான் இன்ஸ்டாலேஷன் இங்கிலீஷு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து ரெசல்யூஷன் கேட்குது. ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா வந்துடுது. எம்ஓஐ பாருங்கள், உங்களுக்கு சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். பழைய ஹெச்டி செட்டப் பாக்ஸ் அண்டு இந்த பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷன் பாக்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்களா, அந்த சாஃப்ட்வேர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஹேங் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த சாஃப்ட்வேர் கொடுத்துருக்குறாங்க. இது மேக்ஸிமம் வந்து ஹேங் ஆகாது இந்த இது. ஸோ ப்ளே ஃப்ரம் யூஎஸ்பி, நம்ம யூஎஸ்பியில் ப்ளே பண்ண நம்ம பாட்டு சாங்ஸ் எல்லாமே வந்து எப்பவும் போல் நம்ம கேட்டுக்கலாம். அந்த ஆப்ஷன்லாம் மாற்றம் இல்லாமல் கொடுத்துருக்குறாங்க. ஃபேவரேட் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறாங்க. ஃபேவரேட் வந்து ஈஸியாக செட் பண்ண முடியுது. பட் ஆனால் அதுலேயும் ஒரு ட்ராபேக் இருக்குது. ஒரு ஃபேவரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிஸ்ட்டில் பதினஞ்சு தான் வச்சுக்கிற முடியும். ஈஸியாக வந்து ஃபேவரேட் பட்டனை ரிமோட்டில் சிங்கிள் பட்டனை அழுத்தினோடனே டேரெக்டாக ஃபேவரேட்டு போயிடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் ஃபேவரேட் ஒன்றுலேருந்து ஃபேவரேட்டு டூக்கு மாற்றுறதுக்கு, லிஸ்ட்டு டூக்கு மாற்றுறதுக்கு மறுபடியும் செட்டிங்ஸ்குள்ளே உள்ளே போய் ஃபேவரேட்டு டூவை மாற்றினா மட்டும்தான் நம்ம அந்த சேனல் லிஸ்ட்டை பார்க்க முடியுது. சிங்கிள் பட்டனில், அதாவது ரிமோட்லேயே சிங்கிள் பட்டன் ஏதாவது ஒரு பட்டன் கொடுத்து ஃபேவரேட் ஒன்று ஃபேவரேட் டூவை மாற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஆப்ஷன் சூப்பராக இருக்கும். பட் ஆனாலும் இதுவே ஓகே தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பதினஞ்சு சேனல் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆடியோவை பொறுத்த வரைக்கும் ஸ்டீரியோ வந்து அவங்க ஸ்டாண்டர்டாக வச்சுருக்கிறாங்க, எல்லா டிவிக்கும் செட் ஆகிறது மாதிரி. உங்கள் டிவி வந்து Dolby digital, Dolby digital plus set ஆச்சு அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கலாம். சவுண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது, எப்பவும் போல் கொஞ்சம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இதில் மற்ற பாக்ஸோட சவுண்ட் குவாலிட்டி வந்து பெட்டராகவே வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எந்த சவுண்ட் குவாலிட்டி வேணுன்றதை நீங்கள் செட் பண்ணிக்கலாம்.
மற்றபடி பாக்ஸில் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி வேறு எதுவும் கிடையாது. ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இப்போ வர ஹோம் தேட்டர்ஸ்க்குலாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். அதர்வைஸ் பிக்சர் கிளியாரிட்டியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. சவுண்ட் கிளியாரிட்டியும் வந்து அருமையாக இருக்குது, எந்த குறையும் சொல்ல முடியாது. பட் ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷனில் படம் பார்க்கும்போது வந்து கொஞ்சம் முகம் சுளிக்கிறது மாதிரி இருக்குது. பிக்சர் கிளியாரிட்டி வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கிறது மாதிரி இருக்குது. ஸோ அடுத்த மற்ற செட்டாப் பாக்ஸுகளை பார்க்கும்பொழுது இந்த செட்டாப் பாக்ஸோடைய பிக்சர் வந்து கொஞ்சம் மங்கலாக இருக்கிறது மாதிரி இருக்குது. ஸோ மற்றபடி இதில் வேறு சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.